வணக்கம் நேர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கருவேப்பிலை மிளகு குழம்பு சாதம். இது வந்து ரொம்ப நாஸ்டாலஜிக் மெமரிஸ் நம்மள நிறைய பேருக்கு இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா அந்த காலத்துலலாம் இந்த குளிர்காலம் வந்துட்டாலே போதும், மழைக்காலம் வந்துட்டாலே போதும், இந்த பாட்டிமார்கள்லாம் உடனே அந்த கொல்லைப்புறம் அப்படின்னு சொல்லக்கூடியதான பேக்யார்ட் போவாங்க. போயிட்டு அங்கேருந்து இந்த கருவேப்பிலை எல்லாத்தையும் பறிப்பாங்க. பறிச்சுட்டு அந்த மழை பெஞ்சாலே போதும், உடனே வந்து அந்த கருவேப்பிலை மிளகு குழம்பு சாதம் பண்ணி அந்த ராத்திரிக்கு அப்படியே சுட சுட அதை சாதத்தை போட்டு அந்த கருவேப்பிலை குழம்பை பண்ணி அதை கலந்து அதை அப்படியே எல்லா குழந்தைங்களையும் உக்காத்தி வச்சு அதை கையில் அப்படியே உருண்டை உருண்டையாக உருட்டி போடுவாங்க. அதுக்கு தொட்டுக்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட்டு சுட்ட அப்பளம் போடுவாங்க. பட் ஆக்சுவலி அது வந்து தேவாமிர்தமாக இருக்கும். தேவாமிர்தம் not only from the taste point of view but also from the health point of view. அவ்வளோ வந்து ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு. அதில் யூஸ் பண்ணக்கூடியதான ஒரு ஒரு இன்க்ரீடியண்ட்டும் அவ்வளோ வந்து ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு அது. அந்த கருவேப்பிலை மிளகு குழம்பு சாதத்தை தான் அந்த பாட்டிமார்கள்ட்டேருந்து நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கிறதான அந்த ரெசிபியை தான் எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணுறேன். வாங்க நேயர்களே, நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறது கருவேப்பிலை மிளகு குழம்பு சாதம். கருவேப்பிலை மிளகு குழம்பு சாதம் தயாரிக்க தேவையான பொருட்கள்: வறுத்து அரைக்க கருவேப்பிலை இலைகள் 1 கப், கொத்தமல்லி விதைகள் அல்லது தனியா 4 டேபிள் ஸ்பூன், கடலை பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், முழு உளுத்தம் பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், சிவப்பு மிளகாய் வற்றல் 2, கருப்பு மிளகு 4 அல்லது 5, சீரகம் 1 டீஸ்பூன் மற்றும் புளி 1 எலுமிச்சை அளவு. தாளிக்க எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூன், கடுகு 1/4 டீஸ்பூன், உடைத்த உளுத்தம்பருப்பு அரை டீஸ்பூன், கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், சமைத்த பச்சரிசி சாதம் 1 கப், உப்பு தேவைக்கேற்ப, நெய் 2 டேபிள் ஸ்பூன். முதல்ல ஒரு பேனை வந்து அடுப்பில் போட்டுக்கலாம். இன்றைக்கி நான் வந்து ஒரு இரும்பு பேன் எடுத்திருக்கேன். ஏன்னா அந்த காலத்துலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இரும்பு பேனில் வறுப்பாங்க. அந்த இரும்பு சத்தையும் நம்ம உடம்புக்கு பாஸ் ஆன் பண்ணும் அப்படின்னு they used to believe in olden days. Some say the iron pans carry the iron on to the body அப்படின்னு ஒரு வெர்ஷன் இருக்குது. ஸோ நான் இன்னைக்கு வந்து ஒரு அயர்ன் பேனை யூஸ் பண்ணுறேன். இந்த அயர்ன் பேனில் முதல்ல நான் வந்து தனியா, இது வந்து தனித்தனியாக தான் அந்த காலத்தில் வறுத்துப்பாங்க. ஸோ வந்து நான் தனியாவை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணுறேன்.
தனியா எவ்வளோ அளவு ஆட் பண்ணுறோமோ அதில் பாதி அளவு நம்ம கடலைப்பருப்பு ஆட் பண்ணோன்னா இது கரெக்டாக இருக்கும். முழு உளுத்தம்பருப்பு தான் இதுக்கு வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். கொஞ்சமாக மிளகாய் வற்றல் வந்து இதுக்கு போதும். ஃபஸ்ட்டு இந்த 4 சாமானியும் முதல்ல வறுத்துடலாம். அப்படியே வாசனை வர அளவுக்கு வறுத்துருவாங்க. திடீர்னு பார்த்தா மழை பெஞ்சிட்ருக்கோம் அந்த காலத்தில். இந்த பாட்டியெல்லாம் காணாமல் போயிருப்பாங்க. பார்த்தீங்கன்னாக்கா அவங்க அந்த கொல்லப்புறத்தில் போய் அந்த மழையிலேயே அந்த கருவேப்பிலையே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வருவாங்க. ஃப்ரெஷ்ஷாக பறிச்சுட்டு வந்து அந்த வீட்டில் எல்லா இன்க்ரீடியன்ஸும் இருக்கும். அதை வச்சு அப்படியே சுட சுட ஒரு கருவேப்பிலை குழம்பு பண்ணுவாங்க. அது வந்து நம்மளுக்கு கோல்டு வரதா இருந்தாலும் சரி அது ப்ரிவெண்ட் பண்ணும், அல்லது கோல்டு வந்த உடம்பையும் அது சரிப்படுத்தும் அப்படின்னு அந்த காலத்துலலாம் ரொம்ப பிலீஃபு. ஸோ வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த நம்ம யூஸ் பண்ணக்கூடியதான அத்தனை இன்க்ரீடியன்ஸுமே they carry a lot of medicinal properties அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். இதில் நம்ம யூஸ் பண்ணக்கூடியதான அந்த தனியா அல்லது கொத்தமல்லி விதைகள் வந்து அவ்வளோ ஒரு உடம்புக்கு வந்து ரொம்ப நன்மை விளைவிக்கக்கூடியது, ஸ்பெஷலி ஃபார் டயபிட்டிஸ். அதே மாதிரி அந்த வாணலி சூட்டுக்கே அப்படியே நம்மளுக்கு பொரிஞ்சு வரணும். அது வரைக்கும் அது நம்ம அதை வறுக்கணும். நான் இன்னைக்கு வந்து குறைச்சி குவான்டிட்டி தான் பண்ணுறேன். ஸோ அப்போல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா நிறைய குவான்டிட்டி பண்ணுவாங்க. பண்ணிட்டு அந்த கருகப்பிலை குழம்பு ஃப்ரிட்ஜ் இல்லாத அந்த காலத்தில் கூட அந்த கருவேப்பிலை குழம்புங்கிறது கொஞ்சம் கூட எண்ணெய் போட்டு செஞ்சிடுவாங்க. ஸோ அதோட shelf life in normal room டெம்பரேச்சரே ஒரு 1 வீக் வரைக்கும் இருக்கும்.
இப்போல்லாம் வந்து நம்மளுக்கு ஃப்ரிட்ஜ் இருக்கக்கூடியதான இந்த காலத்தில் நம்ம இந்த மாதிரி நிறையாவும் பண்ணி வச்சுக்கிட்டு இதை வந்து ஃப்ரிட்ஜ்லேயும் வச்சு நம்ம யூஸ் பண்ணலாம். எல்லாருமே நீங்கள் ஜென்ரலி பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் the house ஹோல்ட்ஸில் இந்தியாவில் வந்து அந்த சாம்பார், ரசம், பொரித்த குழம்பு, காரக்குழம்பு, வத்த குழம்பு எல்லாம் செய்வோம். இந்த கருகப்பிலை குழம்பு, மிளகு குழம்பையும் ஒரு ரொட்டீனாக வச்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பொரிஞ்சு அப்படியே வெடித்து வரது தெரியும் உங்களுக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் இதை நான் அப்படியே அது மிக்சிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன். மிக்சி கண்டெய்னருக்கு அப்படியே நல்ல மிளகும் சீரகமும் பொரிஞ்சிடுச்சு. இதனால தான் மேண்டேட்ரியாக நம்ம வந்து மிளகு சீரகத்தை தனியாகவும், தனியா விதைகள், கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, முழு உளுத்தம் பருப்பு, முழு உளுத்தம் பருப்பு தான் ரொம்ப வாசனையாக இருக்கும். மிளகாய் வட்டலை தனியாகவும் நம்ம வந்து வறுத்துக்கணும். ஸோ இது அப்படியே இது ஆறிட்டே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வறுக்க போகிறது கருவேப்பிலை இலைகள். நல்லா ஆஞ்சு சுத்தம் பண்ணி நல்லா வாஷ் பண்ணி தண்ணி வடிய வச்சு இருக்கக்கூடியதான அந்த கருவேப்பிலை இலைகள். இதை வந்து நம்ம எகெயின் மிதமான சூட்லேயே வதக்கலாம். இந்த கருவேப்பிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா அந்த கருவேப்பிலையை செய்யச்சு. ஸோ அந்த கருவேப்பிலையை அப்படியே தனியாக எடுத்து வச்சுடுவோம். ஆனால் இந்த கருவேப்பிலை அப்படிங்கிறது வந்து நம்ம வறுக்கறச்சே அதோட ஃப்ளேவர் வந்து ரொம்ப என்ஹான்ஸ் ஆகும். அதே மாதிரி அந்த ஃப்ளேவர்ஸ் வந்து ரொம்ப இன்டென்சிஃபை ஆகும். அந்த எசென்ஷியல் ஆயில்ஸ் எல்லாம் அதுலேருந்து அப்படியே உங்களுக்கு வந்து ரிலீஸ் ஆகும். அதனால அந்த அரோமாவும் சரி, அந்த கறி லீவ்ஸோட அரோமாவும் சரி, அந்த டேஸ்ட்டும் சரி, ரொம்பவே நம்மளுக்கு வந்து என்ஹான்ஸ் ஆகும். அஃப்கோர்ஸ் அந்த ஹீட்டில் டிஸ்ட்ராய் ஆகக்கூடியதான அந்த vitamins, like for example vitamin C, அது வந்து கொஞ்சம் டிஸ்ட்ராய் தான் ஆகும். ஆனால் இந்த ஃப்ரையிங் வந்து நம்ம தனியாக எடுத்து வைக்கிறத விட இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி அது குழம்பா செய்யச்சு, அதுவும் இவ்வளோ நல்ல இன்க்ரீடியன்ஸோட தனியா, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, மிளகு, சீரகம், மிளகாய் வற்றல், இதோடெல்லாம் நம்ம வறுத்து அந்த ஃப்ளேவரை என்ஹான்ஸ் பண்ணி நம்ம வந்து அதை கொடுக்கறச்சே அந்த little loss of vitamin C is okay இல்லையா? ஸோ பாருங்கள், இப்போ வந்து கருவேப்பிலை நம்மளுக்கு வறுத்தாச்சு. அது அப்படியே பேன் சூட்டுக்கே இருக்கட்டும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். நம்ம வறுத்ததான தனியா, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மிளகாய் வற்றல், மிளகு, சீரகம், இது எல்லாத்தையும் ஒரு பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன் முதல்ல. இப்போ வந்து நம்ம அதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஸோ பாருங்கள், இது நல்ல ஒரு ஒன்று ரெண்டுமா நம்மளுக்கு கோர்ஸாக இதை பவுட்ரு பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம நல்லா அந்த ஃப்ரை ஆகிருக்கிறதான அந்த கருவேப்பிலையை இதில் சேர்த்துடலாம். கருவேப்பிலையை இதில் சேர்க்குறேன். இப்போ கொஞ்சம் தண்ணி சேர்த்து இதை பேஸ்ட்டாக அப்படியே அரைச்சிடலாம். இப்போ நம்ம கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. நம்ம கோர்ஸாக பொடி பண்ணதான அந்த ஸ்பைசஸும் ரெடியாக இருக்குது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிருக்கேன். இதை விழுதாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன்.
பாருங்க, அப்படியே பியூட்டிஃபுல்லாக விழுதாக நம்ம அரைச்சிட்டு வந்தாச்சு. அந்த கலரும் அப்படியே ரீட்டைன் ஆயிருக்கு. எப்போவுமே வந்து நம்ம முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி இதெல்லாம் வறுக்கடிச்சு நம்ம வந்து ஒரு இரும்பு பேன் யூஸ் பண்ணோன்னாக்கா அது வந்து ஹெல்த்துக்கு ஆடட் பெனிஃபிட்ஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். மீன்வைல் ஒரு அந்த கருகப்பில் ஆஞ்சு வச்சதான பாத்திரத்துலேயே ஒரு உலோக வடிகட்டி போட்டிருக்கேன். புளியை வந்து நல்ல ஒரு எலுமிச்சை அளவு புளியை கொஞ்சமாக கொதிக்கிற தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். ஸோ இப்போ நான் இதை கரைச்சி கரைச்சி வடிகட்டிடுறேன். பாருங்க, அப்படியே நல்லா அதோட எசன்ஸ் எடுத்துடலாம். புளியை வந்து வடிகட்டி இந்த மாதிரி நல்லா தண்ணியில் போட்டு வடிகட்டி நம்ம யூஸ் பண்ணுறது வந்து எப்போவுமே நல்லது. நல்லா அப்படியே கையால் கசக்கி அதை நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். அந்த காலத்துலலாம் அந்த குளிர் காலத்தில் நனைஞ்சிட்டு வீட்டுக்குள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு அந்த கருகப்பிலை மிளகு குழம்பு சாதம் சாப்பிட்றச்சே அப்படியே வந்து அவ்வளோ சூதிங்காக இருக்கும். இப்போ பாருங்க, நம்ம புளியை நல்லா அந்த சக்கை வர வரைக்கும் நல்லா தண்ணியை போட்டு கரைச்சி அதை அப்படியே வடிகட்டி அந்த புளி தண்ணியை வந்து நம்ம தயாரிச்சாச்சு. இப்போ வந்து நம்மளோட புளி சாறு ரெடியாக இருக்கு. ஸோ ஒரு அடிகனமான பாத்திரத்தை எடுத்துக்கலாம், அல்லது எனி ப்ரெஷர் குக்கர் கூட எடுத்துக்கலாம். எடுத்துட்டு கொஞ்சம் ஜென்ரஸாக கொஞ்ச நாள் வைக்க போகிறோன்னா கொஞ்சம் நல்லாவே எண்ணெய் ஊற்றலாம். எண்ணெய் கொஞ்சம் சூடானோடனே கடுகு போடலாம். கடுகு போட்டுட்டு கடுகு நல்லா வெடிச்சு வச்சு உளுத்தம்பருப்பு, உடைத்த உளுத்தம்பருப்பு போட போகிறோம். அதுக்கப்புறம் கடலை பருப்பு போட போகிறோம். நல்ல ஒரு ஜென்ரஸ் சர்விங் ஆஃப் பெருங்காயம் போட போகிறோம். இப்போ கடுகு போடலாம். கடுகு நல்லா வெடிச்சு வரட்டும். கடுகு வந்து எப்பவுமே வெடிச்சு வச்சு அதோட நியூட்ரியன்ஸ் எல்லாம் ரிலீஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லுவாங்க. So absorption of that nutrient is more in the body, easier in the body அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கடுகு வெடிச்சதுக்கப்புறம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஃபேக்ட் தான் அது. கடுகை வந்து நல்லா வெடிச்சு வந்த உடனே உடைத்த உளுத்தம்பருப்பு சேர்க்கலாம். இப்போ கடுகு வந்து நல்லா வெடிக்க ஆரம்பிக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் நான் உடைத்த உளுத்தம்பருப்பு சேர்க்குறேன், கடலை பருப்பு சேர்க்குறேன், ஒரு ஜென்ரஸ் போர்ஷன் ஆஃப் பெருங்காயம் சேர்க்குறேன். நல்லா எல்லாம் அப்படியே எண்ணெயை பிரிஞ்சு வர வரைக்கும் இதை நல்லா வதக்கலாம் அப்படியே எண்ணெயில். இப்போ பாருங்க, அப்படியே வந்து இது பியூட்டிஃபுல்லாக வதங்கி வருது. இது வதங்கிட்டே இருக்கச்சே இன்னும் ஒரு டிப்பு நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட்டு முழு உளுத்தம்பருப்பு மிளகாய் வற்றல் ரெண்டுத்தையும் அப்படியே வெறும் வாண்லியில் போட்டு வெறும் வாண்லி சூடானோடனே பொன்னிறமாக வறுத்துடுங்க. அதே மாதிரி கருவேப்பிலையும் நம்ம இப்போ காமிச்ச மாதிரியே ஒரு பேன், ப்ரிஃபரபிளி ஒரு அயர்ன் பேனில் போட்டு நல்லா அதையும் வறுத்துருங்க. வறுத்துட்டு இது எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுட்டு புளியோடு சேர்த்து நீங்கள் அப்படியே கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சி கொஞ்சம் உப்பு சேர்த்து கொஞ்சம் பெருங்காயமும் சேர்த்து அதை வந்து கருவேப்பிலை தொகையலாகவும் நீங்கள் பண்ணிக்கலாம். அதே மாதிரி உங்களில் வந்து யாருக்கு மைக்ரோவேவ் அவன் யூஸ் பண்ணுறீங்களோ அவங்க வந்து இந்த வார கடைசியில் மீதமுள்ள அந்த கருவேப்பிலை எல்லாத்தையுமே சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் நல்ல ஒரு உலோக வடிகட்டியில் போட்டு அதை அப்படியே கொஞ்சம் நல்ல தண்ணியெல்லாம் வடிஞ்ச உடனே அதை அப்படியே நீங்கள் வந்து ஒரு மைக்ரோவேவ் அவனில் மைக்ரோ மோடில் உங்களோட மைக்ரோவேவ் அவன் கெப்பாசிட்டிக்கு தகுந்த மாதிரி ஒரு 3 மினிட்ஸோ 5 மினிட்ஸோ அப்படியே வச்சு எடுத்தீங்கனாக்கா அது அப்படியே நல்ல பொடி, அதாவது மொறு மொறுன்னு ஆகிடும். அதை அப்படியே நம்ம பொடியாக பண்ணி நம்ம எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த கருவேப்பிலைங்கிறது வந்து நம்ம ஹேரோட ஹெல்த்துக்கும் சரி, நம்மளோட ஸ்கின்னோட ஹெல்த்துக்கும் சரி ரொம்ப ரொம்ப நல்லது. அந்த வைட்டமின் ஏ ரிச்சு நிறைய விதமான வைட்டமின்ஸையும் மினரல்ஸையும் நார் சத்தையும் தன்னிடத்தை அடக்கியது தான் இது வந்து கருவேப்பிலை அப்படிங்கிறது. அண்டு நம்ம இந்தியாவில் நம்மளுக்கு வந்து இது ஆல்மோஸ்ட் ஃப்ரீயாகவே வந்து நம்மளுக்கு கிடைக்குது. ஸோ இதோட பெனிஃபிட்ஸை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா இந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்து அது அப்படியே பியூட்டிஃபுல்லாக உங்களுக்கு வந்து வதங்கியிருக்கிறது தெரியும். இது அப்படியே பியூட்டிஃபுல்லாக வதங்கியிருக்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சிருக்கிறதான அந்த புளி தண்ணி அதை போட்டுடலாம். இப்போது அடுப்பு தீயை கொஞ்சம் நம்ம ஜாஸ்தி பண்ணிக்கலாம். ஹீட்டை வந்து நான் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த ஸ்டேஜில் இந்த மிக்சியில் இருக்கிறதையும் கொஞ்சம் தண்ணி போட்டு அப்படியே இதில் ஊற்றுறேன். நல்ல ஒரு கொதி வரணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்க்குறேன்.
தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டேன். அப்படியே இது வந்து கொஞ்சம் நேரம் பட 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 அப்படியே கெட்டியாயிடும். இதை அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கனாக்கா ஒரு கிளாஸ் பாட்டிலில் அப்படியே ஸ்டோர் பண்ணிடுவாங்க. அன்னைக்கு பிசைந்தது போக பாக்கி இருக்கிறத அப்படியே ஸ்டோர் பண்ணிடுவாங்க. ஸ்டோர் பண்ணிட்டு இதை வந்து ஒரு இட்லிக்கு தொட்டுக்க யூஸ் பண்ணுவாங்க, தோசைக்கு தொட்டுக்க யூஸ் பண்ணுவாங்க, தயிர் சாதத்துக்கு இது அப்படியே தயிர் சாதத்தை அப்படியே பிசைந்து போடுவாங்க. அந்த காலத்துலலாம் குழந்தைங்களுக்கு அந்த தயிர் சாதத்துலேயே எல்லா குழந்தைங்களையும் சுற்றி வர உட்காத்தி வச்சு அப்படியே பிசைந்து போடுவாங்க. கொஞ்சம் கொஞ்சம் இந்த கருகப்பிலை குழம்பு அப்படியே அந்த ஒரு ஒரு புடி தயிர் சாதத்துல மேலேயும் அப்படியே ஊற்றுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் அது. ஸோ வந்து இந்த கருகப்பிலை குழம்பை வந்து நம்ம வாரத்தில் ஒரு நாளாவது நம்ம பண்ணோன்னாக்கா நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. ஸ்பெஷலி கோல்ட் சீசனில் அந்த பெப்பர் அண்ட் ஜீரா காம்பினேஷன் இருக்குது பாருங்க, அது வந்து ஒரு அமேசிங் காம்பினேஷன். அது வந்து ஒரு கோல்டு வரதையும் தடுக்கும், அட் the same time ஒரு கோல்டு வந்து அஃபெக்ட் ஆனவருக்கும் அவங்க அவரோட அந்த ஸ்ட்ரென்த்தை ரீகெயின் பண்ண ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி வயிற்று உபாதைகளையும் தடுக்கும், வயிற்றில் செரிமானத்தை தூண்டும், பசியை தூண்டும். ஸோ அந்த மிளகு சீரகம் இருக்குது பாருங்க, அவங்க ரெண்டு பேரும் போய் நம்ம உடம்புல இருக்கிற உபாதைகள்லாம் அப்படியே அட்டாக் பண்ணுவாங்க. அட்டாக் பண்ணி அத்தனை உபாதைகளையும் வெளியில தள்ளிடுவாங்க. அந்த மாதிரியான காம்பினேஷன் வந்து மிளகு சீரகம் காம்பினேஷன் அப்படிங்கிறது. நம்ம வந்து இந்த மிளகு குழம்புல கருவேப்பிலை குழம்புல யூஸ் பண்ணியிருக்கிறதான அத்தனை இன்க்ரீடியன்ஸுமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ingredients, extremely flavourful and extremely healthy இது. இப்போ பாருங்க, நம்மளோட குழம்பு வந்து அப்படியே நல்லா கொதிச்சு வரட்டும். அப்படியே அந்த பச்சை வாசனை எல்லாம் அடங்கணும். அப்படியே எல்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த புளி வந்து அந்த நெடி அடங்க கொதிக்கணும். நம்ம வந்து அந்த ஃப்ரை பண்ணியிருக்கிறதான அந்த அத்தனை மசாலாஸும் அப்படியே வந்து கொதிச்சு ஒன்றா சேர்ந்து இது நல்லா திக்காக வரட்டும். ஸோ அது வந்துட்டே இருக்கச்சு. நான் இங்கே வந்து பச்சரிசி சாதம் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேணும்னாக்கா நீங்கள் வந்து புழுங்கலரிசி சாதம் கூட யூஸ் பண்ணலாம். ஸோ பாருங்கள், இது அப்படியே அந்த காலத்துலலாம் நல்லா அப்படியே குழைய இந்த மாதிரி வடிச்சிடுவாங்க. வடிச்சிட்டு இதை அப்படியே மசிப்பாங்க கையால். இந்த மாதிரி ஒரு கரண்டி யூஸ் பண்ணி கூட நீங்கள் மசிக்கலாம். நல்லா 1க்கு 3.5 பங்கு தண்ணி, ஒரு கப் அரிசி எடுத்தோன்னாக்கா நம்ம 3.5 பங்கு தண்ணி யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணி விடலாம். அடுப்பு எகெயின் ரொம்ப லோ ஹீட்லேயே வச்சுருக்கேன். சாதமும் உங்களுக்கு சூடாக இருந்து அந்த குழம்பும் சூடாக இருந்தாக்கா ஜஸ்ட்டு நம்ம அந்த இரும்பு வாண்லிலேயே போட்டு அப்படியே கலக்கிறது தான் நம்மளுக்கு வந்து தேவை. இன்ஃபேக்ட் கரண்டியால் கூட இல்லை, அப்படியே கையால் எடுத்து சுட சுட அப்படியே கவளம் கவளமாக குட்டி குட்டி கவளமாக எல்லாருக்கும் குழந்தைங்களுக்கெல்லாம் அந்த காலத்தில் போடுவாங்க. அதுவும் அந்த மழை சீசன்னா இது வந்து ஒரு நிறைய சவுத் இந்தியன் ஹவுஸ் ஹோல்ட்ஸில் ரெகுலர் ஃபீச்சராகவே நைட்டில் இருக்கும். ஸோ பாருங்கள், இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன்.
ப்ராப்பர்ட்டிஸ் நிறைந்தது அப்படின்னு அந்த காலத்தில் பிலீவ் பண்ணாங்க. அண்ட் சர்ப்ரைசிங்லி அதே மாதிரி நம்மளுக்கு வந்து நெக்ஸ்ட் டே அப்படியே we will be back to our normal self, முதல் நாள் கோல்டு அட்டாக் இருந்தால் கூட. ஸோ எல்லா நேயர்களுமே கண்டிப்பாக இந்த மாதிரியான கருகப்பிலை குழம்பை நீங்கள் ஆல்ரெடி பண்ணலைன்னா பண்ணி பாருங்கள். பண்ணி பார்த்துட்டு உங்கள் வேல்யூபிள் ஃபீட்பேக்கை தவறாமல் நிலையத்துக்கு எழுதி அனுப்புங்க. அடுத்த முறை வேறு சில நல்ல இன்ட்ரெஸ்டிங் டிஷ்ஷஸோடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் வணக்கம் கூறி விடைபெறுவது கீதா பாலகிருஷ்ணன்.